மகளிர் தினம் இன்று உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் கர்லாக்கட்டையை சுழற்றி சாதனை படைத்தவரை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சிறு வயது முதலேயே பாரம்பரிய விளையாட்டுகளில் ஆர்வம் கொண்டவர் ரோஹிணி வித்யா. 6 ஆண்டுகளுக்கு மேலாக கர்லாக்கட்டை சுற்ற பயிற்சி பெற்று வரும் இவர் கை கர்லா, புஜ கர்லா, படி என பல வகை கர்லா சுற்றை சுற்றி அசத்துகின்றார். கர்லா மட்டும் இன்றி சித்த யோகா, தியானம், சிலம்பம் என அனைத்தையும் கற்று சிறந்து விளங்குகிறார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சர்வதேச கர்லாக்கட்டை தினத்தன்று அரை மணி நேரத்தில் 1000 முறை கர்லா சுற்றி சாதனை படைத்துள்ளார்.
கரலக்கட்டை வேர்ல்டு ரெக்கார்டு வந்து நான் வந்து என்ன சுற்று செஞ்சேன்னா கதை சுற்று சுற்றினேன். கதை சுற்று வந்து அரை மணி நேரத்துக்குள்ள வந்து 1000 செஞ்சேன். எனக்கு ரொம்ப உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முதல் பெண்மணி இந்த வேர்ல்டுலேயே முதல் பெண்மணி கரலக்கட்டையில் நான் தான்றது ரொம்ப பெருமையாக உணர்றேன், ஃபீல் பண்ணுறேன்.
கர்லாக்கட்டை சுற்றுவதன் மூலம் பெண்கள் மார்பக புற்றுநோய், கல்லீரல் பிரச்சினைகள் வராமல் தடுக்கலாம் என கூறுகின்றனர் பயிற்சியாளர்கள்.
அந்த காலத்தில் ஆண்கள் மட்டும் தான் பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ பெண்களும் பண்ணுறாங்க. இப்போ பெண்கள் வந்து ஆண்களை விட அதிக இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணுறாங்க. இப்போ அதேமாரி தான் கரலாக்கட்டையை வந்து இந்த காலத்தில் இப்போ பண்ணுற பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அது பார்த்திங்கன்னா நார்மலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மூச்சு பயிற்சி வந்து இந்த கரலாக்கட்டையிலே சத்திரிய பிராணாயாமம்னு ஒரு பிராணாயாமம் வந்துடும். அந்த மூச்சு பயிற்சியில் நம்ம பண்ணும்போது நுரையீரல் சம்பந்தமான எந்த நோயுமே வராது. அதேமாரி இப்போ அது மட்டும் இல்லாமல் நிறையா அந்த கேன்சரு அது இது அப்படின்ற இந்த மாடர்ன் டிசீஸ், எந்த மாடர்ன் டிசீஸும் நம்மளை வந்து பாதிக்காது.
உலக அரங்கில் கர்லா சுற்றும் முதல் பெண்ணாக தான் இருப்பது பெருமையாக உள்ளது என்று புன்னகைக்கின்றார் ரோஹிணி வித்யா. செய்திப் பிரிவு, News 7 Tamil.